வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், நான் Kandasamy, Sri Balaji academy. Students, school book படிக்கிறதுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு வந்து ஸ்கூல் புக் இருக்குது, நான் டெய்லி டெஸ்ட்டு டைட்டில்ஸ் நான் கொஞ்சம் கொடுத்துருக்கேன். அது எந்த ஸ்டாண்டர்டில் எந்த புக்கில் வருது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு குழப்பமாகவும் இருந்திருக்கலாம். பட் நம்ம ஃபாலோ பண்ணுற மெத்தட் என்ன அப்படிங்கிறது இன்றைக்கி நான் முழுமையாக உங்களுக்கு சொல்லிட்டு போகிறேன். சரியா? முழுமையாக சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னா என்னென்ன டைட்டில்ஸ் அப்படிங்கிறது இப்போ இங்கே இருக்குது. அதாவது தமிழ் ஆஸ் யூஸ்வலி நம்ம எல்லா தெரிஞ்ச விஷயந்தான், அதில் எல்லா டாபிக் வந்துடுறது. இப்போது ஹிஸ்ட்ரி எஸ்எஸ் ஸ்டூடெண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த ஹிஸ்ட்ரி, பாலிடிக்ஸ், எக்கனாமிக்ஸ், ஐஎன்எம் இதெல்லாம் எப்படி நம்ம வந்து டெஸ்ட்டில் ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டு போகிறேன். அதாவது நமக்கு என்ன அப்படின்னா ஸ்கூல் புக்கை வந்து ஃபஸ்ட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கிறோம். என்ன அதாவது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் ஆரம்பித்து இப்போ 2017 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 12வது ஐந்தாண்டு திட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனையுமே வரலாறுல வரக்கூடிய ஒரு கான்செப்ட் தான். பட் இங்கே என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா அதை டைட்டில் வைஸாக ஆர்டர் வைஸாக நம்ம 6 to +2 வரைக்கும் இருக்கிற கான்செப்ட் எல்லாம் ஒரு இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி அந்த டைட்டில் வைஸாக அதில் முக்கியமான டைட்டிலாக இதுக்கு முன்னே ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் வச்சு அதில் என்னென்ன டாப்பிக்லேருந்து கொஷின் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம ரெடி பண்ணி அந்த இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கை மட்டும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இங்கே கொடுத்துருக்கேன். சரியா? இதில் இருந்து தான் ஒவ்வொரு வாரமும் இது ஆர்டர் வைஸாக இந்த வாரத்தில் இந்த நாளில் இந்த டாபிக் படிக்கணும், வரலாறுலேருந்து இந்த டாபிக், பாலிடிக்ஸ்லேருந்து இந்த டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் டெஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணுறேன். சரிங்களா? இதுதான் நம்ம மெத்தட், இதுதான் நம்ம ஃபாலோ பண்ணுற ஒரு கான்செப்ட். இப்போ வரலாறுல பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வரலாற்று காலம் ஃபஸ்ட்டு, மனித பரிணாம வளர்ச்சி, வரலாற்றுக்கு முந்தைய காலம், பண்டைய தமிழகத்தின் பண்பாடுகள் பற்றிய காலவரிசை அப்படின்னு சொல்லிட்டு வரலாறுல வந்து மொத்தம் 25 டாபிக் மட்டும்தான் இம்பார்ட்டன்ட் டாபிக். சரிங்களா? இதுல இருந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம முதல் நாளில் ஒரு 4 நாள் டைட்டில் நம்ம கொடுத்துறோம் ஒவ்வொரு வாரமும். செகண்டு பொருளியல். இப்போ அதை வந்து நம்ம நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க, உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. எப்படின்னா இதை பாருங்கள், வரலாற்றுக்கு உண்டான அந்த கான்செப்ட், வரலாற்று காலம், மனித பரிணாம வளர்ச்சி அப்படின்னா அதனுடைய பாயிண்ட்ஸ் மட்டும் இதை பாருங்கள், வரலாறு அப்படின்னா இதனுடைய பாயிண்ட்ஸ் மட்டும், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க, நீங்களே ரெடி பண்ணலாம். சரியா? இது வந்து என்னன்னா 6 to +2க்குள்ளே இருக்கக்கூடிய வரலாறுக்கு முந்தைய காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை தகவல்களும் ஒரு இடத்துல நம்ம இங்கே கொண்டு வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு இப்படி வரிசையாக இப்படி பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம கொண்டு போய் படித்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு கண்டினியூட்டி கிடைக்கும். அதே சமயத்தில் படிக்கிறது என்றைக்கும் மறக்காது. ஸ்கூல் புக்கில் இருக்கிற மெத்தட் என்ன அப்படின்னா இது வந்து 6th ஒரு இடத்துல கொடுத்துருப்பாங்க, +1 ஒரு இடத்துல கொடுத்துருப்பாங்க. நாம வரிசையாக ஸ்கூல் பாட வயசாக வகுப்பு வயசாக நம்ம படிக்கும் பொழுது நமக்கு அது கொஞ்சம் சிரமத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். சரியா? அது இதுக்கு அதுக்கும் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நம்மளால் அதை கண்டினியூ கொண்டு போக முடியாது. அது ஒரு சிரமம் நமக்கு இருக்குது. அதுக்காக தான் நம்ம ஒரே இடத்துல எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் நம்ம, இல்லையா? ஸோ நீங்களும் இந்த ஸ்கூல் புக் ஒன்று எடுத்து ஸ்கூல் புக்ஸ் எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணி இந்த மாதிரி ஆர்டர் வைஸாக நீங்கள் இப்படி வச்சுட்டேன் அப்படின்னா நான் டெஸ்ட்டில் ஃபாலோ பண்ணுறதுக்கும் எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இந்த வாரத்தில் நான் பாருங்கள், ஃபஸ்ட்டு வரலாற்று காலம், அடுத்து மனித பரிணாம வளர்ச்சி அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா 7 நாள் 6 நாளுக்கு உண்டான கான்செப்ட் முடிஞ்சிடும். அடுத்து 7வது டாபிக்லேருந்து அடுத்த வாரத்தில் நான் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்.
நீங்கள் டெஸ்ட்டு அட்டன் பண்ணுறதுங்கிறது ஏதோ நான் கொஷின் கொடுக்குறேன் நீங்கள் அட்டன் பண்ணுறங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதை பற்றி காலையிலேருந்தே நீங்கள் படிச்சிடணும். படித்து ஈவினிங் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணால் தான் அதுக்கு யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும். சரியா? அந்த ஒரு நோக்கத்தில் தான் பண்ணிட்டு இருக்கு. இது வரலாறுக்கான கான்செப்ட். இந்த மாதிரி இப்போ ஒரு 25 டைட்டில்ஸ் அப்படின்னா இவ்வளோ தான் நமக்கு வரும். இதை மட்டும் நம்ம கொஞ்சம் நல்லா தெளிவாக படித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த இம்பார்ட்டன்ட் டாபிக் உங்களுக்கு PDF தான் நான் ஒவ்வொரு வாரமும் அனுப்புகிறேன். ஃபஸ்ட்டு வந்து 6 டாபிக் அனுப்புகிறேன். அடுத்தடுத்த டாபிக் வந்து உங்களுக்கு நான் இதில் தான் ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் தருவேன். சரி, இம்பார்ட்டன்ட் டாபிக் ஃபஸ்ட்டு படித்து முடிச்சதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய டாபிக் இதை வந்து ஃபிங்கர் டிப்பில் நம்ம கொண்டு வந்ததுக்கப்புறம் மற்ற டாப்பிக்கெல்லாம் இருக்கு இல்லையா ஹிஸ்ட்ரியில், அதை நம்ம தனியாக இந்த சர்க்கிள் முடிஞ்சும் அதை தனியாக நம்ம டெஸ்ட் வச்சுருவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த முக்கியமான டைட்டிலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம படித்து ஃபிங்கர் டிப் கொண்டு வந்தால் தான் எக்ஸாமில் கேட்கக்கூடிய அதிகபட்ச கொஸ்டின்ஸை நம்ம ஈஸியாக எடுக்கலாம். இந்த புக்கு நம்ம ரெடி பண்ணது ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸை பேஸ் பண்ணி தான். அன்றைக்கி ஒரு டைம் காட்டியிருந்தேன், பட் இந்த டைட்டில்ஸ் நான் உங்களுக்கு காட்டல இல்லையா, அதுக்காக இதை காட்டியிருக்கேன். ஸோ இது வந்து வரலாறுக்காக மட்டும், ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட் இல்லை. இப்போ அடுத்து எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸில் வரக்கூடிய கான்செப்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய முக்கியமான டைட்டில்ஸ் 18 டைட்டில்ஸாக நான் இதுதான் உங்களுக்கு வந்து நான் வார வாரம் டெஸ்ட்டாக இது பிடிஎஃபாக அனுப்பிட்டே இருக்கேன். சரியா? அதையும் இந்த மாதிரி டைட்டில் வைஸாக போட்டு ஒரு இடத்துல ஆர்கனைஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் புக்கில் 6th 7th 8th 9th அங்கே இருக்கிறதெல்லாம் எடுத்து இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இது பாருங்க, இது 6th இருக்குன்னா இது +2ல இருக்கும், +1 +2ல இருக்கும். அதெல்லாம் ஒரு இடத்துல நம்ம வச்சு படிக்கும்போது அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட அத்தனை தகவல்களும் மைண்டில் நம்ம செட் பண்ணிக்குவோம். சரியா? இது வந்து இந்த டாபிக். அதில் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் பேஸ் பண்ணி இது அடிக்கடி கேட்டேன், இந்த ப்ரீவியஸில் கேட்டால் அடிக்கடி கொஸ்டின் கேட்ட டைட்டில்ஸ். இது வந்து எக்கனாமிக்ஸ்க்குண்டான கான்செப்ட். ஒரு 17 டாபிக் தான் நமக்கு முக்கியமான ஒரு கான்செப்ட். உற்பத்தி காரணிகள், வரியும் அதன் முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாம் இது வந்து இந்த லிஸ்ட்டு உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் நான் அனுப்பிட்டு தான் இருக்கேன். சரியா? இதுக்கு மேலே உங்களுக்கு அனுப்புவேன். அது வந்து நமக்கு எக்கனாமிக்ஸ் அப்படின்னா இதே ஜாகிரபிக்கு உண்டான கான்செப்ட். ஃபர்ஸ்ட் பூமியும் சூரிய குடும்பம், புவி கோளங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக ஒரு 16 டைட்டில்ஸ் தான் நமக்கு இம்பார்ட்டன்ட். இது எல்லாம் ஒரு இடத்துல இந்த மாதிரி புக்காக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வரிசையாக வசதியாக படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இது வந்து என்ன, பொருளியல் முடிஞ்சது. அடுத்து அரசியலமைப்பு, பாலிடிக்ஸில் வந்துட்டு முக்கியமான டைட்டில்ஸாக இதே மாதிரி சேம் ஒரு 20 எத்தனை டாபிக் இருக்குது, கிட்டத்தட்ட வந்து 32 டாபிக் பக்கம் இருக்குது. தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி வரைக்கும் நமக்கு முக்கியமான டாபிக்ஸ். இது எல்லாத்தையும் நம்ம பாயிண்ட்ஸ் எல்லாம் கம்மி தான் அதில், பட் டாபிக்ஸ் தான் அதிகம். இந்த மாதிரி வரிசை நம்ம ஒரு இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க இந்த இம்பார்ட்டன்ட் டாபிக் மட்டும். இப்போ அடுத்தது வந்து தமிழ் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோ ஏன் பூமியும் ஓகே. இது வந்து எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டில் ஆர்ட்ஸில் கேட்கக்கூடிய முக்கியமான டைட்டில்ஸ் 60 கொஸ்டினில் நமக்கு இதில் 45 கொஸ்டின் 50 கொஸ்டின்ஸ் இந்த டாபிக்லேருந்து தான் அதிகபட்சம் வருது. அதனால இதை நம்ம ஃபஸ்ட்டு ஃபிங்கர் டிப்பு கொண்டு வந்துருவோம். மீதி இருக்கிற டாபிக் வந்து செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் நம்ம அப்புறமா கொடுத்துடலாம். சரியா? இது ஒன்று. நெக்ஸ்ட் பாருங்க, மேத்ஸ் நம்ம எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நமக்கு தமிழுக்கான concept, Tamil extra, maths and science. இப்போ சயின்ஸில் வந்து முக்கியமானதை பாருங்களேன். ஃபிசிக்ஸ் இருக்குது அப்படின்னா அதில் அடிக்கடி எக்ஸாம்பிள் கொஸ்டின்ஸ் கேட்டது வந்து இந்த 4 டாபிக் மட்டும் தான். அளவீடுகளும் இயக்கமும், ஒளியியல், மின்னோட்டவியல் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஃபிசிக்ஸில் இயற்பியல் அளவீடுகளும் இயக்கமும் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் அதே மாதிரி தான் 6 to +2 வரைக்கும் நீங்கள் போய் கலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. 6 to +2 வரைக்கும் ஆர்டர் வைஸாக நீங்கள் இப்படி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 6 டைட்டில்ஸ் தான். இந்த பருப்பொருட்கள், அணுக்கள், அமிலங்கள், காரங்கள், தனிம வேதிப்பிணைப்புகள் அப்படின்ட்டு. தாவரவியலையும் ஒரு 6 டாப்பிக்கு, விலங்கியலையும் இதில் ஒரு 14 டாபிக், மொத்தம் 14 டாபிக் தான் அதில் இருக்குது. இந்த டாப்பிக்கெல்லாம் உங்களுக்கு வார வாரம் வந்துட்டு தான் இருக்கும். Don't worry, இதில் வரல அப்படின்னு நினைச்சோன்னா இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு சேஃப்டி, சரியா? இப்போது இது வந்து மேத்ஸுக்கு வந்து இந்த மாதிரி டைட்டில்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வரிசையாக போட்டுக்கோங்க. இதை பாருங்கள், மேத்ஸில் இருக்கக்கூடிய டைட்டில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து வாழ்வியல் கணிதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்வியல் கணிதத்தில் இருக்கக்கூடிய ஒரு 11 டைட்டில், அதாவது விகிதம், விகித சமம், பின்னங்கள், சதவீதம், லாபம், நட்டம், இதை இந்த மாதிரி இந்த ஆர்டர் வைஸாக உங்களுக்கு வந்துடும். மேத்ஸ் ஃபஸ்ட்டு அப்படிங்கிறப்ப இதில் பாருங்கள், விகிதம், விகித சமம், விகிதங்கள் சமம், இந்த டைட்டிலிருந்து கேட்கக்கூடிய எடுத்துக்காட்டு கணக்குகள், அதுக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த பாயிண்ட்ஸு, அந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸு முன்னாடி, அதுக்கு பின்னாடி வந்து எடுத்துக்காட்டு கணக்குகள், அப்புறம் பயிற்சி கணக்குகள், இந்த மாதிரி பயிற்சி கணக்குகள், இதெல்லாம் வரிசையாக நம்ம இப்படி ஒரு இடத்துல ஆர்கனைஸ் பண்ணிக்கணும். இந்த டைட்டில் வைஸாக 6 to +2 இருக்கக்கூடிய அட்லீஸ்ட் இது 10th வரைக்கும் போதும் மேத்ஸ் எல்லாம். அளவியல் பாருங்க, இந்த மாதிரி 2 புக்குமே வந்து மேத்ஸ் தான். இதை எடுத்து நம்ம தனியாகவே டைப் பண்ணிட்டோம். இந்த எடுத்துக்காட்டு கணக்குகள், அப்புறம் எக்ஸ்ட்ரா வரக்கூடிய இந்த மாதிரி பாயிண்ட்ஸு, இந்த நாற்கரம் இருக்குன்னா அதனுடைய பாயிண்ட்ஸ், புல்லட் பாயிண்ட்ஸ் மாதிரி இருக்கு. செவ்வகம் என்பது கோணால்கள், இப்படி நம்ம போட்டு வச்சுக்கிறோம், சரியா? இது வந்து மேத்ஸுக்காக இருக்கிற இந்த ரெண்டு புக்ஸுமே 6 to 10க்குள்ளே இருக்கிற அத்தனை என்ன சொல்கிறது எடுத்துக்காட்டு கணக்குகள், பயிற்சி கணக்குகள் எல்லாம் நம்ம கொண்டு வந்துடும். ஸோ எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு இது போதும், புரியுங்களா? இந்த டைட்டில்ஸ் வந்து வடிவியலில் இவ்வளோ முக்கியமான இதுதான் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ். அளவியலில், வாழ்வியல் கணிதத்தில், இயற்கணிதத்தில் இது நம்ம வரிசை நம்ம படிச்சிடும். சரி, இப்போ அடுத்து தமிழ். தமிழில் தான் வந்து நமக்கு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இதையும் அதே மாதிரி புக்ஸாக ஸ்கூல் புக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணைப்பாட முறைநடை இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, புது புக்கிலேருந்து வரக்கூடிய அந்த கான்செப்ட் எல்லாம் ஃபஸ்ட் நம்ம ஒரு ஆர்டர் வைஸாக இப்படி வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு டைட்டில் வைஸாக போட்டு இப்படி வச்சுட்டு ரொம்ப இருக்கும். அதாவது தமிழ் எக்ஸ்ட்ரா, வளர் தமிழ், கனவு பலித்தது, சிறகின் ஓசை, கிழவன் கடல்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வரிசையாக அந்த டைட்டில் இந்த பாருங்க, இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக வச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வளர் தமிழ், கனவு பலித்தது, சிறகின் ஓசை, கிழவனும் கடலும், கணியனின் நண்பன், அப்துல் கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரிசையாக இந்த டைட்டில்ஸ், இந்த பூராமே இந்த டைட்டிலில் எத்தனை பாயிண்ட்ஸ் மிஞ்சி போனால் இதில் பாருங்கள் 4 பாயிண்ட்ஸ் தான் முக்கியமானது. இந்த நூலகம் நோக்கி அப்படின்னு வரக்கூடியது எத்தனாவது டைட்டில் அது? நூலகம் நோக்கி அப்படிங்கிறதுல வரக்கூடிய இந்த தமிழ் எக்ஸ்ட்ராவில் வரக்கூடிய ஒரு கான்செப்ட் நூலகம் நோக்கி அப்படின்னு சொல்லிட்டு இதை பாருங்கள்.
இதில் நம்ம வரிசையாக கொடுத்துருவோம். எட்டாவது டைட்டில் அது எட்டாவது இதில் அதில் ஒரு 4 பாயிண்ட்ஸ் தான் முக்கியமாக வருது. அந்த மாதிரி ஒவ்வொரு டைட்டில்ஸையும் வந்து இருக்கக்கூடிய அந்த முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் நம்ம தனியாக இப்போ இந்த நேரத்தை நம்ம எடுத்து இதை மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதில் இருந்தால் கொஸ்டின்ஸாக வந்துட்டு இருக்கு. இது வந்து தமிழ் எக்ஸ்ட்ரா இல்லைங்களா? தமிழுக்கு மொத்தம் 4 வால்யூமாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். தமிழ் இலக்கணம், தமிழ் அதாவது தமிழ் இலக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து நமக்கு எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதை மாதிரி அது ஸ்கூல் புக்கோட டைரக்ட் பேஜஸை நம்ம இதை போட்டுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் உள்ளுக்குள்ளே இருந்தாலும் கொஸ்டின்ஸ் பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டே இருக்காங்க. அது நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? இந்த மாதிரி தேவைப்படுற இடத்துல இப்படி டைப் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தேவைப்படுற இடத்துல கையில் கூட இப்படி எழுதி வச்சுக்கலாம். சரியா? இதெல்லாம் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட். இதுல இருந்தால் நமக்கு கொஸ்டின்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கு இல்லையா? அதுக்காக தமிழுக்காக நம்ம 4 வால்யூம் நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து தமிழ் எக்ஸ்ட்ரா, தமிழ் இலக்கணம் அண்டு தமிழ் 1 இலக்கியம் சம்மந்தப்பட்ட தகவல்கள். சரியா? இது ஏன் இந்த தமிழுக்கு மட்டும் 4 வால்யூம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா TNPSC exam எழுதுல இதில் 100 கொஸ்டின்ஸ் நம்ம கேட்குறாங்க. சரியா? TET எழுதுன நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் TNPSC எழுதுங்க. அதனால அவங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்கூலோட டைரக்ட் பேஜஸை இதை நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? இப்படி ஒட்டு மொத்தமாக எல்லா டாப்பிக்கும் வந்து டைட்டில்ஸை நாம் இதை ரெடி பண்ணி கையில் வச்சுக்கிட்டேன். இதிலிருந்து தான் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு டாப்பிக்காக உங்களுக்கு நான் டெய்லி டெஸ்ட்டு, அதாவது வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு டெஸ்ட் நான் கொடுத்துட்றேன். அதை டெய்லியுமே ஈவினிங் 5:30 மணிக்கு நான் உங்களுக்கு டெஸ்ட்டாக லைவில் கான்டாக்ட் பண்ணுவேன். சரிங்களா? இதுதான் நம்ம டெஸ்ட் பேஜோட ஒட்டுமொத்த கான்செப்ட்டு. ஸ்கூல் புக் படித்தா எவ்வளோ சிரமமாக இருக்குது, எல்லாம் குழப்பமாக இருக்குது, அது இது இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஆர்டர் வைஸாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்பட தேவையில்ல. ஸ்கூல் புக்கே ஆர்டர் வைஸாக அந்த டாபிக் வைஸாக நீங்கள் பிரித்து பிரித்து ஒரு இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay students, thank you.